மத்திய அரசின் 2026ஆம் ஆண்டிற்கான நாள்காட்டி நாடு வளர்ச்சியடைந்த பாரதமாக மாறுவதற்கான திசைகாட்டி என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை டிடி தமிழ் தொலைக்காட்சியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாரத் 2026 என்ற இந்த ஆண்டிற்கான மத்திய அரசின் கேலண்டரை அவர் வெளியிட்டு உரையாற்றினார். ஒவ்வொரு மாதத்திற்கும் உள்ள சிறப்பை விளக்கும் வகையிலும் சில சாதனைகளை நினைவூட்டும் வகையிலும் இந்த கேலண்டர் வடிவமைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பிரதமர் Narendramodi யின் கனவுப்படி 2047ஆம் ஆண்டு இந்தியா உலக நாடுகளுக்கு தலைமை வகிக்கும் வல்லரசாக உயர நாம் அனைவரும் இணைந்து பணியாற்றுவோம் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தினார். பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் தென்மண்டல தலைமை இயக்குநர் வி பழனிசாமி, பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் இயக்குநர் அருண்குமார், மத்திய மக்கள் தொடர்பகத்தின் சென்னை மண்டல இயக்குநர் காமராஜ், ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் தொலைக்காட்சியின் கூடுதல் தலைமை இயக்குநர் வாசுகி ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். VPG Ramji சட்டம் குறித்து திமுக உள்ளிட்ட கட்சிகள் தவறான தகவல்களை பரப்புவதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சட்டம் குறித்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடன் விவாதிக்க தயாரா எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் VPG Ramji சட்டத்தில் இடம்பெற்றுள்ள சிறப்பு அம்சங்களை எடுத்துரைத்தார். 100 நாட்களாக இருந்த பணிக்காலத்தை 125 நாட்களாக உயர்த்தியிருப்பதாகவும் அனைவரும் அதிக அளவில் பலன் பெறும் வகையில் இந்த திட்டம் மேம்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். இந்த சட்டம் குறித்து திமுக தவறான தகவல்களை பரப்புவதாக குற்றம் சாட்டிய அவர் இந்த சட்டம் குறித்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடன் விவாதிக்க தயாரா எனவும் கேள்வி எழுப்பினார். தீவிரவாதத்திடமிருந்து நாட்டை பாதுகாப்பது குறித்து யாரும் இந்தியாவுக்கு கற்பிக்க தேவையில்லை என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மெட்ராஸ் IITயில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் தாய்நாட்டை பாதுகாக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இந்தியா நன்கு அறிந்திருப்பதாக கூறினார். அண்டை நாடுகளிடமிருந்து வரும் தீவிரவாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள இந்தியா தயாராக இருப்பதாகவும் பாதுகாத்துக் கொள்வது குறித்து மற்ற நாடுகள் பாடம் புகட்ட தேவையில்லை என்றும் வலியுறுத்தினார். அண்டை நாடுகளை பொறுத்தவரை வன்முறையும் ஒத்துழைப்பும் ஒருபோதும் இணைந்து பயணிக்க முடியாது என்று குறிப்பிட்ட ஜெய்சங்கர் வசுதைவ குடும்பகம் என்பதே இந்தியாவின் அண்டை நாடுகள் கொள்கை என்றும் தெரிவித்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் அழிவின் பாதையில் சென்று கொண்டிருப்பதாக அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமிழ்நாடு காங்கிரஸில் தொடரும் உட்கட்சி பூசல்கள் மிகுந்த மனசோர்வை ஏற்படுத்தியிருப்பதாக கூறியுள்ளார். கொள்கை நிலைப்பாடுகளையும் அரசியல் செயல்பாடுகளையும் நீர்த்து போக செய்ய மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் மிகுந்த வேதனை அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு எந்த காலத்திலும் இல்லாத ஒரு பேராபத்தை மதவாத, பிரிவினைவாத வன்முறை சக்திகளிடமிருந்து எதிர்நோக்கி இருப்பதாகவும் ஜோதிமணி தெரிவித்துள்ளார்.
ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக நாளை முதலமைச்சர் முக்கிய அறிவிப்பை வெளியிடுவார் என அமைச்சர்கள் தெரிவித்துள்ளதாக ஜாக்டோஜியோ அமைப்பினர் கூறியுள்ளனர். தொடர் போராட்டத்தை அறிவித்துள்ள அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்புகளுடன் அமைச்சர்கள் குழுவினர் தலைமைச் செயலகத்தில் இன்று பேச்சுவார்த்தை நடத்தினர். புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது உட்பட 10 அம்ச கோரிக்கைகளை அப்போது கூட்டமைப்பினர் வலியுறுத்தினர். பேச்சுவார்த்தை முடிந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜாக்டோஜியோ அமைப்பு நிர்வாகிகள் ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக நாளை முதலமைச்சர் முக்கிய அறிவிப்பை வெளியிடுவார் என அமைச்சர்கள் தெரிவித்துள்ளதாக கூறினர். சம வேலைக்கு சம ஊதியம் என்ற திமுகவின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி இடைநிலை ஆசிரியர்கள் மேற்கொண்டுள்ள போராட்டம் 8வது நாளாக தொடர்கிறது. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். தமிழகத்தில் போதைப்பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்க தவறிய முதலமைச்சர் ஸ்டாலின் மத்திய அரசு மீது குற்றம் சாட்டுவது நியாயமல்ல என பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். வேலூர் ஸ்ரீ நாராயணி பொற்கோவில் பீடாதிபதியிடம் 6 அடி உயர வெள்ளி வேல் வழங்கிய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்திற்குள் நடைபெறும் கஞ்சா உட்பட போதைப்பொருள் கடத்தலை அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் தான் தடுக்க வேண்டும் என்றார். தமிழகத்தில் போதைப் பொருளை தடுக்க முடியவில்லை என்று முதலமைச்சர் தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என மக்கள் தெளிவாக முடிவெடுத்து விட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.